ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு காலிஃப்ளவர் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க, குழஞ்சி போயிடும். 5 மினிட்ஸ் மட்டும் வேக வச்சு தண்ணியை வடிதட்டி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, கடுகு, ஒரு பிரியாணி இலை, பச்சை மிளகா, வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வதக்கி விடுங்க. அது வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலாலாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அரை டேபிள்ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கால் டேபிள்ஸ்பூன் போட்டுக்கோங்க. சோம்புத்தூள் அரை டேபிள்ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டேபிள்ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவும் போட்டிருக்கனால எவ்வளோ காரம் தேவையோ பார்த்து போட்டுக்கோங்க. எல்லா மசாலாவும் எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மசாலா நல்லா வேக விடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, அதிகமாக ஊற்றிடாதீங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி, அந்த மசாலா எல்லாமே போட்டு நல்லா வேக விடுங்க. அந்த மசாலா வெந்து தண்ணி கொஞ்சம் வற்றி வரும்போது காலிஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. சிம்மிலே வச்சுக்கோங்க, அப்போ தான் ட்ரை ஆகும். மசாலா எல்லாம் உப்பு எல்லாம் காலிஃப்ளவரில் சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிம்லே வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். காலிஃப்ளவர் மட்டும் வேக வைக்கும் போது ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க, அரை பதமாக வேக வைங்க. அப்போ தான் கொஞ்சம் காலிஃப்ளவர் நல்லாயிருக்கும். புளிப்புக்காக ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிம்மிலே வச்சு நல்லா தண்ணி வத்துற வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த சமயத்தில் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம் ஒரு 10 மினிட்ஸில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.